Welcome back to our channel TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினா விடை. பொதுத்தமிழ் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எனது நண்பர்கள் என்று கல்வெட்டில் பொறித்த மன்னர் யார்? விடை அசோகன். சங்கப் பாடலில் அறம் பற்றிய கருத்துக்கள் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்படுகிறது? அரசர்களை. சொல் ஒற்றுமையை கொண்டு பொருத்துக. கண்ணு மலையாளம் கன்னடம், கண்ணு தெலுங்கு குடகு கென் பர்ஜி மூடு தெலுங்கு. ஆன்சர் வந்து 1 2 3 4. வட திராவிட மொழிகளில் அல்லாதது எது? கோயா. குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எது? அருளோசை அறிக அறிவியல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு 1856. இராமசரிதம் என்ற இலக்கிய நூல் மலையாளத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு பொது ஆண்டு 12ஆம் நூற்றாண்டு. இந்தியாவில் உள்ள நான்கு மொழி குடும்பங்களில் தவறானது எது? இந்தோ ஆரிய குடும்பங்கள். நடு திராவிட மொழிகளில் அல்லாதது எது? கொரகா. பொருத்துக. கொடை வள்ளல் எழுவரின் கொடை பெருமை ஆற்றுப்படை இலக்கியங்கள் கொடை இலக்கியங்கள் சிறுபாணாற்றுப்படை. சேர அரசர்களின் கொடை பதிவு வள்ளல்கள் இல்லோர் ஒக்கால் தலைவன் பதிற்றுப்பத்து. விடை வந்து 2 1 4 3. பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள நாடு மொரிஷியஸ். தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாகத் திகழும் கல்வெட்டு எது? அரிச்சலூர் கல்வெட்டு. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? பெரியார். ஒரு மொழி செம்மொழியாக இருப்பதற்கான தகுதிகள் எத்தனை? 11. அம்மை அப்பன் எனும் சொல் வழங்கும் பகுதி நாஞ்சில் நாடு. உலகின் மிக பழமையான நிலப்பகுதியான குமரிக்கண்டம் கடற்கோள்களால் மூழ்கிவிட்டதற்கான சான்று இந்நூலில் கூறப்படுகிறது. விடை தண்டி அலங்காரம். மரங்களின் பெயர்களை தங்களின் ஊர் பெயர்களாக வழங்கி வரும் மக்கள் முல்லை நில மக்கள். வயலும் வயல் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை சார்ந்தது? மருதம். பொருத்துக. காவேரி பூம்பட்டினம் மருதம், சிவலப்பேரி முல்லை, வால்பாறை நெய்தல், சிறுகூடல்பட்டி குறிஞ்சி. விடை வந்து 3 1 4 2. ஆழ்வார்குறிஞ்சி, மொடக்குறிஞ்சி, கல்லிடைக்குறிஞ்சி போன்ற ஊர்களில் வாழும் மக்கள் மருத நில மக்கள். பூக்களில் சிறந்த பூ பருத்திப்பூ என்று கூறியவர் திருவி கல்யாணசுந்தரனார்.
குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? 51. திருவிகா பற்றி தவறானது எது? சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர். தமிழ்ப் பண்பாடு என்ற இதழைத் தொடங்கியவர் யார்? தனிநாயகம். பின்வருவனவற்றை பொருத்துக. தமிழ்ச் சுடர்மணி மறைமலை அடிகள். தமிழர் மதம் திருவிக கல்யாணசுந்தரனார். சைவத்திரவு ரா. பி. சேதுப்பிள்ளை. செந்தமிழும் கொடுந்தமிழும் எஸ். வையாபுரிப்பிள்ளை. விடை 4, 1, 2, 3. சரியற்றது எது? மூன்றாவது உலகத் தமிழ் மாநாடு 1972. பொருத்துக. பெருஞ்சித்திரனார் தமிழ்த்தாத்தா, உ. வே. ச. சொல்லின் வேந்தர், ரா. பி. சேதுப்பிள்ளை தமிழ்த்தென்றல், திருவிக தனித்தமிழ். விடை 4, 1, 2, 3. ஞானசிகரம் இதழினை அறிவுக் கடல் என மாற்றியவர் மறைமலை அடிகள். தொல்காப்பியத்தைப் படித்துப் படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இன்னலையும் கற்று என் இல்லல்களை வென்றேன் என்று கூறியவர் யார்? வ. உ. சி. மாபாரதம் தமிழ்ப்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடும் செப்பேட்டுக் குறிப்பு எது? சின்னமனூர். முதல் தமிழ்க் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர்? திருவள்ளுவர். சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதைப் புலப்படுத்தும் சான்று? சின்னமனூர் செப்பேட்டுக் குறிப்பு. சதாவதானி என்பது? 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவது. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் மணவை முஸ்தபா. தவறானது எது? தமிழ்ச் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தைத் தருவதாகும் என்று கோப்பெருஞ்சோழனிடம் கூறியவர் நரிவெறுத்தலையாயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நல்லா படிங்க. இந்த கொஸ்டின்லாம் மிக முக்கியமான வினாக்கள்.